தென்னிந்தியாவில் கிபி 275 முதல் 897 வரை சுமார் 550 ஆண்டுகள் தமிழகத்தில் நிலைத்து ஆட்சி புரிந்தவர்கள் பல்லவர்கள். இவர்கள் காஞ்சிபுரத்தை தங்களுடைய தலைநகராக கொண்டிருந்தனர். இன்றும் இவர்களுடைய கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் காஞ்சி கைலாசநாதர் கோவில். இந்த கோவில் கிபி 700ஆம் ஆண்டுகளில் ராஜசிம்மனால் கட்டப்பட்டது. இந்த கோவிலோட முகப்பில் உள்ள 8 சிறிய ஆலயங்கள் இருக்கு. இந்த 8மே ராணி ரங்கபதாகை கட்டியதாகும். மகாபலிபுரத்தில் உள்ள கடற்கரை கோவில் அது இரட்டை கோவிலாகும். அதே போன்று இக்கோவிலும் இரட்டை கோவிலாகவே பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள மிக பழமையான கோவில்களில் இந்த கைலாசநாதர் கோவில் ஒரு முக்கியமான கோவிலாகும். இந்த கோவிலுக்குள்ளே போகணும் அப்படின்னா இந்த துவாரசாலை வழியாக தான் இப்போ நம்ம உள்ளே போகணும். இந்த துவாரசாலையிலேருந்து நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம முதல்ல பார்க்குறது மகேந்திர பல்லேஸ்வரம். இக்கோயில் மூன்றாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்டது. அதற்கான ஆதாரத்தை இங்கே கல்வெட்டில் நம்மளால் பார்க்க முடியுது. நுழைவாயிலிருந்து இடது பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு துவாரபாலகர் பெருசாக இருக்கார். அடுத்தது சிவபெருமான் இருக்கார். அப்புறம் அகத்தியர் முனிவர் இருக்கார். இப்போது இவங்கெல்லாம் நல்ல பெரிய பெரிய சிற்பமாகவே இங்கே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. பார்க்க ரொம்பவே அழகாகவே இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இது மகிடாசுரமர்தினி. இந்த சிற்பங்கள் எல்லாமே கல்லில் வந்து நம்மளுக்கு புடைப்பு சிற்பமாகவே படைச்சி வச்சுருக்கிறாங்க. இந்த கோவில் கட்டப்பட்டு சுமார் 1500 வருடங்கள் ஆகிறது. இப்போது இடதுபுறமாக உள்ள ரெண்டாவது துவாரசாலையை ஒட்டி நம்ம உள்ளே நடந்தோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே நம்மளுக்கு மகிஷாசுரமர்த்தினி திரும்பவும் பெரிய பேனலாகவே வச்சுருக்கிறாங்க. இவங்களை கடந்து நம்ம உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ராஜசிம்ம பல்லேஸ்வரம். இந்த முகப்பில் உள்ள மண்டபம். இது ரெண்டு சைடுமே துவாரபாலகர் நல்ல பெருசாகவே வடிவமைச்சிருக்கிறாங்க. புடைப்பு சிற்பமாகவே தான் இருக்குது. இந்த கோவிலோட வெளிப்புற சுவர்கள் எல்லாமே 58 சின்ன சின்ன சிற்றாலயங்களாகவே வெளிப்புற சுவருக்காகவே செஞ்சுருக்கிறாங்க. இது ஒன்று ஒன்றுமே சின்ன சின்ன கோவில் போலவே வரிசையாக தொடர்ச்சியாகவே இருக்குது. இதில் முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா 4 தூண்கள் நிற்கிது. இந்த தூணோட தலையில் தான் மேல் வந்து கோபுரம் மாதிரியான சிறிய சிறிய விமானங்கள் அமைச்சிருக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு சின்ன சின்ன தனித்தனி கோவில் போலவே இருக்குது. இப்போது அது கோவிலுக்கு உள்ளேயே கருவறை மாதிரியான இடங்கள்ல இந்த மாதிரியான சிற்பங்களை பெரிய பெரிய அளவில் புடைப்பு சிற்பமாகவே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இதோட சிறப்பாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, சிற்பங்களை செய்யப்பட்டதுக்கப்புறம் கருங்கல்லில் செய்யப்பட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே வெள்ளை கலரில் உள்ள சுண்ணாம்பு போல் ஒரு லேயர் ஒரு 1/4 mmக்கு அது மேலே பூசி இருக்கிறாங்க. அந்த பூசப்பட்ட சுண்ணாம்பு மேலே அதுக்கு மேலே வண்ணங்களை பூசி அவங்க ஓவியங்களை தீட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போது நம்மளுக்கு பார்க்குறது வந்து இந்த கல்லுலேருந்து சுண்ணாம்பு வந்து கொஞ்சம் பேந்து பேந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு அதோட லேயரை என்னன்னு பார்க்க முடியுது. கல் மேலே மேல் பூச்சா சுண்ணாம்பு பூசி இருக்கிறாங்க ஒரு லேயர்.
இப்போது இதில் உள்ள ஓவியங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய அழிஞ்சு போயிருக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அதிலிருந்து நம்மளுக்கு தெரியுது. அப்போது அதை வச்சு நம்ம பார்க்கும் பட்சத்தில் இது முழுமையாக இருந்தால் ஓவியமாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கற்பனையில் செஞ்சு பார்க்கும் பட்சத்தில் ரொம்ப அழகாகவே இருக்குது, சூப்பராகவே இருந்திருக்கும். இவங்க ஒவ்வொரு தூணிலையுமே சிங்கத்தோட முகத்தை தான் வச்சுருக்கிறாங்க. ஏன் இவங்க ஒவ்வொரு தூணிலையுமே சிங்கத்தோட முகத்தை வச்சு யாழி செஞ்சு வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, இவங்களுடைய சின்னம் பல்லவ கொடியோட சின்னம் வந்து பல்லவ சிம்ம கொடி, சிங்கம் தான் இவங்களோட சின்னமாகவே இருந்திருக்கு. அதனால தங்களுடைய முத்திரையை பதிக்கும் விதமாகவே எல்லா தூணுலையுமே தங்களுடைய சிங்கத்தோட முகத்தை வச்சு அதிலிருந்து தூணை எழுப்பியிருக்கிறாங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்குது. ரொம்ப சிறப்பாகவே இதோட செயல்பாட்டை செஞ்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு தூணில் உள்ள சிங்கத்தையுமே ரொம்ப அழகாகவே வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அதே போல் சிற்பங்கள் எல்லாமே புடைப்பு சிற்பமாகவே இருக்குது. இந்த சிற்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மேலே பூசப்பட்ட லேயர் சுத்தமாகவே தேய்மானத்தில் தேய்ச்சி நம்மளுக்கு அதோட கருங்கல் மட்டுமே தெரியுது. அடிப்படையில் செய்யப்பட்ட அந்த கல்லாலான சிற்பம் மட்டுமே தெரியுது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது சின்ன சின்ன கோயில்கள் போலவே நம்மளுக்கு தோற்றமளிக்குது. இப்படி வரிசையாகவே ஒவ்வொரு கோயிலாகவே அடுக்கடுக்கி வச்ச மாதிரியே இதோட வெளிப்புற சுவர்களை வந்து சின்ன சின்ன கோவிலாகவே வச்சு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப பிரமிப்பாகவே இருக்குது. அதே சமயம் இந்த மாதிரி வேற எங்கேயுமே கட்டப்படவும் இல்லை. கோவிலை சுற்றி இந்த மாதிரி நந்திகள் வந்து நிறையவே நிறுத்தி இருக்கிறாங்க. இது முன்னாடி வந்து முழுமையாகவே செஞ்சுருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு மிஞ்சியது இதுதான். நிறைய சிதிலம் அடைஞ்சிருக்கு. அது போக மிச்சம் உள்ளது இதுதான். இது சோமாஸ்கந்தர், கம்பீரமான யானை, யானைக்கு மேலே இருக்காரு. நின்ற நிலையில சிவபெருமானும் பார்வதியும் இருக்கிறாங்க. நந்தி வந்து ஒரே கல்லில் செய்யப்பட்டதாக இல்லை, ரெண்டு கல்லை எடுத்து அடுக்கி வச்சு அதில் தான் செதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் இந்த கற்கள் எல்லாமே நம்மளுக்கு ரொம்பவும் ஸ்ட்ராங்கானதாக இல்லை. நிறைய பாறைகள் வந்து ரொம்ப சிதிலம் அடைஞ்சு காற்றுலேயே கரைஞ்சி போன ஃபீலில் தான் இருக்குது. இங்கே தேய்மானம் வந்து நிறையாவே நடந்திருக்கு. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து யோகா தட்சிணாமூர்த்தி. இது வந்து ஒரு மரத்தடிக்கு கீழே இருக்குது. அந்த மரத்து மேலே நிறைய பறவைகளும் பட்சிகளும் அமர்ந்திருக்கிற மாதிரி புடைப்பு சிற்பமாகவே செஞ்சுருக்கிறாங்க. அப்படியே அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பேனலை வந்து ரொம்ப சூப்பராகவே காம்போசிஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க, வடிவமைச்சிருக்கிறாங்க. இது வந்து லிங்கோத்பவர். இந்த பேனலில் நடுப்பகுதியில் வந்து லிங்கோத்பவர் இருக்கார். சிவனோட அடிப்பகுதியை காண விஷ்ணுவும் முடிப்பகுதியை காண பிரம்மாவும் முற்பட்ட காட்சி தான் இது. இந்த பேனலோட இடது பக்கம் மேலே வந்து பிரம்மாவும் கீழே வந்து விஷ்ணுவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி வலது பக்கம் மேலே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூரியனும் சந்திரனும் பரந்த நிலையில் உள்ளனர். இப்போ நம்ம பார்க்குற இந்த பேனலோட கட்டமைப்பு மிக அழகாக உள்ளது.
அப்படியே நம்ம முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இங்கேயும் ஒரு செதஞ்ச நிலையில் இருக்கிற ஒரு நந்தி ஒன்று இருக்குது. காற்றுல கல்லும் கரையும் அப்படிங்கிறத இங்கே தான் நம்ம பார்க்கவே முடியுது. அந்த அளவுக்கு நிறைய அரிக்கப்பட்டு முகமெல்லாம் ஒன்றுமே தெரியாமல் சிதைக்கப்பட்ட மாதிரியே இருக்குது. இங்கே பாறைகளில் புடைப்பு சிற்பம் செய்யப்பட்டதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் சிற்பம் செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் சிற்பத்தோட முடிவில் மேலே வந்து ஒரு 1/4 mm அளவுக்கு ஒரு சுண்ணாம்பு வெள்ளை கலரில் ஒன்று மேலே ஒரு லேயரை ஒன்று பூசியிருக்கிறாங்க. பூசப்பட்டதுக்கு மேலே தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வண்ணங்களை கொண்டு நிறைய டிராயிங் வரைஞ்சிருக்கிறாங்க. இது மேலே பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு பெயிண்டிங்லாம் தெரியுது. இன்னும் சில இடங்கள்லாம் அழியாமல் சின்ன சின்ன இடங்கள்லேருந்து நம்மளுக்கு டிராயிங்லாம் பார்க்க முடியுது. நல்ல கலர்ஸும் தெரியுது. இதில் லைன்ஸ் எல்லாம் ரொம்ப நேர்த்தியாகவே இருக்குது. இந்த சைடு பார்க்குறோம் அப்படின்னா இங்கே டிராயிங் வந்து ரொம்ப கிளியராகவே தெரியுது, பார்க்க முடியுது. இது முழுமையாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கற்பனை செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்பவும் பிரமிப்பாகவே இருக்குது. பிரதான கோவிலிலும் அதை சுற்றிலும் உள்ள துணை கோவில்களிலும் சுமார் 1300 வருடங்களுக்கு மேற்பட்ட பல்லவர் கால ஓவியங்கள் உள்ளன. இவற்றுள் குறிப்பிடத்தக்க ஒன்று சிவனுக்கும் பார்வதிக்கும் நடுவில் கந்தர் உள்ள காட்சியாகும். கிபி 14ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் குமாரகம்பனர் காலத்தில் பல்லவர் ஓவியங்கள் மீது புதிய ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இவை இரு அடுக்கு ஓவியங்கள் எனப்படுகின்றன. இந்த சிற்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா முகத்தில் வந்து அந்த சுண்ணாம்பு லேயர்லாம் பேர்ந்து வெறும் கருங்கல்ல தெரியுது. தலையோட பகுதியில் பார்த்தா நம்மளுக்கு அதோட பெயிண்டிங் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே சுண்ணாம்பு பூசப்பட்டதாகவே இருக்குது. கல் தெரிகிற பகுதி எல்லாமே சுண்ணாம்பு வந்து பேர்ந்திருக்கிற பகுதியாகவே இருக்குது. இந்த பகுதியில் முழுசாகவே வண்ணம் பூசி மேலே வந்து டிராயிங் போட்டிருக்கிறாங்க. இந்த வெளிப்புற சுவரை ஒற்றி உள்ள சிறு சிறு கோவில்களில் உள்பகுதியில் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஓவியங்கள் ஒரு சில இடங்களில் நம்மளால் பார்க்க முடியுது. இது மாதிரியான ஓவியங்களை நம்ம முழுமையாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சித்தன வாசலில் பார்க்கலாம். இரண்டாம் விக்ரமாதித்தன் என்ற சாளுக்கிய மன்னன் பல்லவர்களை வென்று காஞ்சியை கைப்பற்றிய பொழுது கிபி 740களில் காஞ்சி நகரின் சிறந்த கலைஞர்களை கர்நாடகாவில் உள்ள பட்டாடகல்லுக்கு கொண்டு சென்றார். அங்கு விருப்பாக்ஷா கோயிலை கட்டினார். அரசி லோகமாதேவியின் தெய்வமான விருப்பாக்ஷாவை அங்கு அமைத்தார். அக்கோயில் கைலாசநாதர் கோயிலுக்கும் அதை கட்டிய ராஜசிம்மனுக்கும் அவருடைய எதிரி உருவாக்கிய நினைவு சின்னமாக இப்பொழுதும் திகழ்கிறது. அடுத்தது இப்போ நம்ம பார்க்கறது வந்து பிக்ஷாடன மூர்த்தி. இந்த பிக்ஷாடன மூர்த்தி வந்து இங்கே பெரிய புடைப்பு சிற்பமாகவே செய்யப்பட்டிருக்கு. இந்த சிற்பம் நேராக நடந்து போகிற நிலையில் முகத்தை நம்ம பக்கம் திருப்பி இருக்கிற மாதிரியான ஒரு போஸில் இருக்குது. இது வந்து புடைப்பு சிற்பம் தான், ரொம்ப பெரிய அளவுலேயே செஞ்சுருக்கிறாங்க. இவருடைய பாதங்களில் பார்த்தோம் அப்படின்னா காலணிகள் அணிஞ்சிருக்கிறாங்க. காலணி வந்து ரொம்ப டீட்டெயிலாகவே ரொம்ப அழகாகவே இருக்குது. பிக்ஷாடன மூர்த்திக்கு சைடில் இருபுறமும் ரிஷிகளும் ரிஷி பத்னிகளும் இருக்கிறார்கள்.
அதை தொடர்ந்து வெளிப்புற சுவரில் உள்ள சிற்கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. இந்த புடைப்பு சிற்பத்தை சுற்றிலும் முழுமையாகவே பெயிண்டிங் வந்து இருந்திருக்குங்கிறது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. ஆனால் பாதி அழியப்பட்டு மீதி மிஞ்சினது மட்டுமே நம்ம கண்களுக்கு பார்க்க முடியுது. இதில் நிறையவே சிதிலம் அடைஞ்சிருக்கு. இந்த சிற்பத்து மேலே இரண்டாவது முறையாக சிதிலமடைஞ்ச பகுதிகளை மேலே பூசப்பட்ட மாதிரியும் இருக்குது. இங்கே உள்ள பெயிண்டிங்லையும் ஃபுல்லாகவே வண்ணமெல்லாம் மிஞ்சினது மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதில் போடப்பட்ட கோடுகள் மட்டும் இன்னும் டீட்டெயிலாக தெளிவாகவே நம்மளுக்கு பார்க்க முடியுது. இப்போ இந்த பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா கை நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அதோட கோடுகளை பார்க்குறோம். கோடுகள் வந்து இவ்வளோ போல்டாக தெளிவாகவே வரைஞ்சிருக்கிறாங்க. அதை நம்மளாலவே இப்போது நல்லாவே பார்க்க முடியுது. பல்லவர் காலத்திலேயே தமிழ்நாட்டில் இந்து சமய மறுமலர்ச்சியும் சிற்பம், இசை, ஓவியம், கட்டிடக்கலை முதலிய கலை வளர்ச்சியும் இலக்கியமும் அவர்கள் காலத்தில் உச்ச நிலையில் இருந்தன. கலை ஆர்வலர்களான பல்லவர்கள் எல்லா கலைகளிலும் ஒருமித்த ஆர்வம் காட்டினார்கள். தாமே பண்களை தொகுத்தும் பாடியும் மகிழ்ந்தனர். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பாடிய பாடல்கள் பலவற்றிற்கு அவர்கள் காலத்தில் பண்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவை கடவுள் உலாக்களின் போது பாடப்பட்டன. இசைக்கருவிகளிலும் புதிய மாற்றங்களை பல்லவர்கள் செய்து அறிமுகப்படுத்தினர். ஓவிய கலையில் பல்லவர்களுக்கு இருந்த ஈடுபாடு சித்தன்னவாசல் ஓவியங்களின் மூலம் நன்கு வெளிப்படுகிறது. சித்தன்னவாசல் ஓவியங்கள் இன்றளவும் நம்மால் தெளிவாக பார்க்க முடிகிறது. பல்லவர்கள் காலம் கட்டடக்கலைக்கு உலக புகழ் தேடி தந்த காலமாகும். அவர்களது குடை கோயில்களும் மாமல்லபுரத்து சிற்பங்களும் குடைவரை கோயில்களும் இன்றளவும் உலக மக்களின் போற்றுதலுக்கு உரியவனவாகும். இங்கே தூணில் உள்ள சிங்கங்கள் எல்லாமே ரொம்ப கம்பீரமாகவே நிற்கிது. இதுதான் கருவறை மேல் உள்ள விமானம். இது ராஜசிம்ம பல்லேஸ்வரம், ராஜசிம்மனால் கட்டப்பட்ட அதிவிமானம். இது கருவறைக்கு மேல் அமைஞ்சிருக்கு. இந்த கருவறையை சுற்றிலும் 8 உப ஆலயங்களை அமைச்சிருக்கிறாங்க. இந்த பூதகணங்கள் உள்ள பேனல் வந்து ரொம்ப அழகாகவே அமைஞ்சிருக்கு. இவ்வளவு சிதிலம் அடைஞ்ச போதிலும் இந்த பூதகணங்கள் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் தெளிவாகவே தான் இருக்குது. இந்த பூதகணங்கள் எல்லாமே டான்சிங் போஸில் இருக்குது. இந்த பூதகணங்களை தாண்டி அடுத்த பேனலுக்கு வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறது திரிபுர சம்ஹாரர். இவர் வந்து 8 கைகளை கொண்டவராக இருக்கார். வலது காலை மடித்து அமர்ந்த நிலையில் இருக்கிறார்.
அதை தொடர்ந்து நம்ம வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வரிசையாக நம்ம இந்த சிங்கம் வச்ச தூண்களை பார்த்துக்கிட்டே வர முடியுது. கீழே நந்தியும் அமர்ந்திருக்கு. இப்போ நந்திக்கு மேலே என்ன இருக்குது, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா துர்கை தேவி தான். ரொம்ப சூப்பராக பெரிய அளவில் புடைப்பு சிற்பமாகவே செய்யப்பட்டிருக்கு. இதோட ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா லக்ஷ்மி இருக்கிறாங்க. பல்லவர்கள் பெரும்பாலும் கலைகளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்தார்களா என்று பார்த்தால் இல்லை. அவர்கள் பல்லவர் காலத்தில் ஏற்பட்ட சமுதாய மாற்றங்கள் பல. அவற்றுள் முதன்மையானது சங்ககால மன்னர்களுக்கு பின் மக்களின் நீர்ப்பாசன வசதிகளை பெருக்குவதில் பல்லவர்கள் காட்டிய அக்கறை அதீதமானது. பல பெரிய ஏரிகளையும் குளங்களையும் கிணறுகளையும் ஆற்று வாய்க்கால்களையும் வெட்டியவர்கள் பல்லவர்கள்தான். அவர்கள் காலகட்டத்தில் சமணம், பௌத்தம், வைணவம் சமயங்கள் நிலவிய போதும் சைவமே தலை தோங்கி செல்வாக்கு பெற்றதாக இருந்தது. பல்லவ மன்னர்கள் கல்வி, அறிவு, கலையறிவு, பண்பாடு, ஆட்சித்திறன், வீரம் ஆகியவற்றில் சிறப்புற்று விளங்கினர். சமயத்திலும் இறை வழிபாட்டிலும் பல்லவ மன்னர்கள் அளவில்லாத ஈடுபாடு கொண்டிருந்தனர். பல்லவ வேந்தர் நந்தி லட்சணை கொண்டனர். சில பட்டயங்களில் சிங்க சின்னம் காணப்படுகிறது. சிங்க சின்னங்கள் பட்டயங்கள் பல்லவ மன்னர்களால் போர்க்களங்களிலிருந்து விடப்பட்டவையாகும். பல்லவர் நாணயங்களில் நந்தி சின்னம் பொறித்துள்ளனர். காடுகளை அழித்து உழுவயல்களாக பல்லவர்கள் மாற்றியதால் அவர்களுக்கு காடு வெட்டிகள் என்ற பெயரும் உண்டு. காடு வெட்டிகளான பல்லவர்கள் நாடு திருத்த நீர்ப்பாசன வசதிகள் நிரம்ப செய்தனர். பல்லவ அரசர்களும் சிற்றரசர்களும் பொதுமக்களும் ஏரிகள், கிணறுகள், வாய்க்கால்கள், மதகுகள் அமைத்து நீர்ப்பாசன வசதிகளை செய்து தம் வளத்தை பெருக்கிக் கொண்டனர். சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில் இன்றும் இவ்வளவு அழகுடனும் கம்பீரத்துடன் இருப்பதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு மிகவும் ஆச்சரியமாகவே இருக்கிறது. இப்போ நம்ம பார்க்குற காட்சி எல்லாமே இதில் வந்து சேதமடைஞ்ச பகுதி தான். இந்த அளவுக்கு ரொம்ப அரிக்கப்பட்டு நம்மளுக்கு இது சிற்பங்கள் தெரியுது. இப்படி இப்போ ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்க்குறோம். இப்படி இருக்கிற கல் மேலே சுண்ணாம்பு பூசப்பட்ட அந்த லேயர் நம்மளுக்கு உடஞ்ச நிலையில் தெரியுது. சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப சேதாரம் அடைஞ்சிருக்குது. அனைவரும் முடிஞ்ச அளவுக்கு நம் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இந்த கோயிலை சென்று முழுமையாக பார்த்துட்டு வரணும். பார்க்குறப்போ நம்ம இதுக்கான கைடு தெரிஞ்சவங்களை வச்சுக்கிட்டு இதுக்கான கதைப்பகுதிகளை இதுக்கான வரலாற்று பின்னணி கொண்டவர்களை அழைச்சிட்டு போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம முழுமையாகவே பல்லவர் காலத்துக்கே போயிட்டு வந்த ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும்.